அனைவருக்கும் வணக்கம். pg trb ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ இரண்டு மூன்று நாட்களாகவே pg trb exam தொடர்பாக நிறைய செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. இன்றைய தினம் பத்திரிகை செய்தியில் வந்திருக்கக்கூடிய செய்தி பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க ஆலோசனை. உயர்நீதிமன்ற அறிவுரையின்படி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை தள்ளி வைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் தீவிரமாக ஆலோசனை செய்து வருகின்றது. அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று, கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஜூலை பத்தாம் தேதி வெளியிட்டது. இதற்கான ஆன்லைன் விண்ணப்பங்கள் ஜூலை பத்து முதல் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வரை பெறப்பட்டன. முதலில் தேர்வு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதே நாளில் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு நடைபெறுவதால் தேர்வு தேதி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த ஆண்டு முதுகலை ஆசிரியர் தேர்விற்கு கல்வி உளவியல் மற்றும் பொது அறிவு பாடத்திட்டம் மாற்றியமைக்கப்பட்டிருப்பதால் புதிய பாடத்திட்டத்தின்படி தேர்வுக்கு தயாராக மூன்று வார கால அவகாசம் அளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதிகள் முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வாரியம் பரி பரிசீலிக்கலாம் என அறிவுறுத்தினர். இதைத் தொடர்ந்து தேர்வை தள்ளி வைக்க வேண்டும் என்று தேர்வர்கள் சிலர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். இந்த சூழலில் முதுகலை ஆசிரியர் தேர்வு தொடர்பான ஆலோசனை கூட்டம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தலைவர் தலைமையில் நேற்று முன்தினம் திங்கள்கிழமை டிபிஐ வளாகத்தில் உள்ள ஆசிரியர் தேர்வாரிய கூட்டரங்கில் நடந்தது. அதில் தேர்வை திட்டமிட்டபடி நடத்துவதா அல்லது உயர்நீதிமன்றத்தின் அறிவுரையினை ஏற்று தேர்வு தேதியை தள்ளி வைக்கலாமா என விவாதிக்கப்பட்டது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் தேர்வு தேதியை தள்ளி வைக்கலாம் என்று அறிவுறுத்தியுள்ளதாக தெரிகின்றது. எனவே முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கான தேதி தள்ளி வைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் இந்த எக்ஸாம் டேட்டை பற்றிலாம் நம்ம யோசிக்கவே கூடாது. நமக்கு அதுக்கெல்லாம் டைம் இருக்காது. நம்ம தொடர்ந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்க போகிறோம். நீங்கள் ஒரு இலக்கு வச்சு படிக்கிறீங்க, அந்த இலக்குக்குள்ளார சிலபஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். இந்த எக்ஸாம் டேட்டை பற்றி நம்ம யோசிக்கவே கூடாது. எப்போ வேணாலும் வரட்டும்.
ப்ரெஸ் நியூஸ் வந்து கண்டிப்பாக இது தொடர்பாக டிஆர்பி வெப்சைட்டில் இன்றோ அல்லது நாளையோ கண்டிப்பாக ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் இதை பற்றிலாம் வந்து யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை நம்ம பயன்படுத்திக்க போகிறோம், அவ்வளவுதான். நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்துட்டுருக்கேன். இது மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இனிமேல் கிடைக்க போகிறதில்ல. அதனால் இந்த வாய்ப்பினை எப்படி நம்ம இருக்கக்கூடிய நாட்களில் பயன்படுத்திக்கலாம், மேக்சிமம் எவ்வளோ நேரங்கள் பயன்படுத்த முடியுமோ கவனச்சிதறல் இல்லாமல் வேறு எதிலும் உங்களுடைய கவனம் வந்து போகவே கூடாது. எதை பற்றியும் யோசிக்காதீங்க. முழுவதுமாக படிப்பதற்கு மட்டுமே பயன்படுத்துங்கள். புதிய பகுதிகள் படிக்கிற மாதிரி இருந்தாலும் அதிகாலை நேரங்களில் வந்து பயன்படுத்திக்கிங்க. இல்லை மற்றபடி ஏற்கனவே படித்த பகுதிகள் ரீகால் பண்ணுங்கள். ஏற்கனவே நான் சொன்னது போல் திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப அவசியமானது. இன்றைக்கி என்ன படிக்கணும்னு பிளான் பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த நாளுக்குள்ளார நம்ம ஏற்கனவே திட்டமிட்டத்தையும் படித்து முடிக்க முடியும். புதிதாக நீங்கள் ஏதாவது படிக்கணும்னா கூட கண்டிப்பாக படிக்கலாம். அப்போ நீங்கள் முழுமையாக நம்ம வந்து படிச்சுக்கிட்டே தான் இருந்தாகணும், வேறு வழியே கிடையாது. ரிப்பீட் ரிவிஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம இனிமேல் வந்து படிக்கக்கூடிய இந்த கடைசியாக இருக்கக்கூடிய நாட்கள் வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம பார்க்க பார்க்க ஒவ்வொரு மார்க்காக நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம இதற்கு முன்பு நல்லாவே படிச்சிருந்தாலும் இந்த தேர்வு சமயத்தில் மீண்டும் மீண்டும் பார்க்கும்போது எல்லாமே நமக்கு ஒரு ஒரு மார்க் வாங்குறதுக்கு கை கொடுக்கும். எனக்கெல்லாம் அப்படி தான் இருந்தது. கடைசி நேரம் படிக்கிறது எல்லாமே எனக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தது. ஏதோ ஒரு மார்க் நமக்கு அடிஷ்னலாக கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம் தானே. ஏன்னா கட் ஆஃப் அப்படிங்கிறது சேம் மார்க்கில் எவ்வளோ பேருக்கு டேட்டா பார்த்தாலும் வேலை இல்லாமல் போகுது. ஒவ்வொரு மார்க்குமே நமக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத உணர்ந்து எந்த பகுதியிலுமே ஒமிட் பண்ணாமல் படிங்க. நமக்கு இந்த தேர்வு தேதி தொடர்பாக கண்டிப்பாக ப்ரெஸ் நியூஸ் வந்து இன்றைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இல்லைன்னா வெள்ளிக்கிழமைக்குள்ளார நமக்கு வந்து ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருவாங்க. அதனால் இதை பற்றி நீங்கள் தயவுசெய்து யோசிக்க யோசிக்காதீங்க. என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடி இருந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு வேகம்லாம் இப்போ படிக்கிறதுல இல்லை, அது ஏன்னா இந்த எக்ஸாம் டேட்டு மாறுமா மாறாதான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, அப்போ வந்து உங்ககிட்ட தான் மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த தேதி வந்து அதே தேதியில் நடந்தாலும் சரி, இல்லை மாற்றி வச்சாலுமே இப்படி ஒரு எண்ணமே உங்களுக்குள்ளார வரக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே எப்படி படிச்சுட்டு இருந்தீங்களோ அதை விட இன்னும் கொஞ்சம் வேகம் அதிகரிக்கணுமே தவிர குறையக்கூடாது. ஆர்வம் வந்து என்றைக்குமே நம்மள்கிட்ட குறைஞ்சதுனாலே நம்ம கிட்ட தான் பிழை இருக்குது, மற்றவங்கள்ட்ட கிடையாது. அடுத்தவங்க எது வேணாலும் சொல்லுவாங்க. இல்லை தேர்வு தேதி தள்ளி வைக்கிறதுனாலும் வைக்கட்டும், இல்லை வைக்காமல் அதே தேதியில் வச்சாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் இதுக்கெல்லாம் காரணம் சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல. அப்போ உங்ககிட்ட தான் பிழை இருக்குது. அந்த பிழையை வந்து நம்ம திருத்திக்கணும். நான் தான் சொல்கிறேன், எல்லாருக்குமே இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு மனநிலைமை எல்லாம் உங்களுக்கும் இருக்கும். அதெல்லாம் கடந்து போயிடணும். அதை பற்றி நீங்கள் பெரிதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இதேமாதிரி தேவையற்ற மன உளைச்சலுக்கு தான் ஆளாகுவோம். அப்படி ஏதாவது டென்ஷன் இருந்ததுன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் முழுமையாக படித்து முடிக்க முடியாது. ஏற்கனவே படித்த பகுதிகளுமே நம்மளால் ரீகால் பண்ண முடியாது. தேர்வையும் சிறப்பான முறையில் எழுத முடியாது. அப்போ எதுவாக இருந்தாலும் நம்ம நம்ம நேர்மறையாக எடுத்துக்கணும்னு நான் உங்கள்கிட்ட பல முறை சொல்லிட்டேன். அதனால் எதை பற்றியும் யோசிக்காமல் இருக்கக்கூடிய நாட்களில் நம்ம எப்படி வந்து மேக்சிமம் யூஸ் பண்ணிக்கிறது? நம்மளால் முடிந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸ் வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறத மட்டும் யோசிங்க. கண்டிப்பாக இந்த முறை நீங்கள் எல்லாருமே பிஜி அசிஸ்டன்ட் ஆகிடலாம். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என்னுடைய இலக்கு நீங்கள் எல்லாருமே அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆகணும், அவ்வளவுதான். வேறு எதுவும் என்னுடைய நோக்கம் வந்து வேறு எதுவுமே கிடையாது. அதற்காக நான் டெய்லி உங்ககிட்ட சொல்கிறது நான் உங்களால் முடியும், படிங்க படிங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போவும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்களும் பிஜி அசிஸ்டன்ட் ஆகிடலாம். அனைவருக்கும் மிக்க நன்றி.